மரண படுக்கையில் கூட காட்டிக் கொடுக்காமல் நேசித்த காதலனை திட்டமிட்டு கொலை செய்த கிரீஷ்மாவிற்கு அதிகபட்ச தண்டனை வழங்குவதற்கு எந்த தடையும் இல்லை என்று நீதிமன்றம் கூறியுள்ளது. 24 வயது இளம்பெண்ணிற்கு முதன்முறையாக மரண தண்டனை வழங்கியதற்கு கேரள நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ள விஷயங்கள் என்னென்ன, இந்த செய்தி தொகுப்பில் தெரிந்து கொள்ளலாம்.
2022ஆம் ஆண்டு அக்டோபர் 14ஆம் தேதி கன்னியாகுமரி மாவட்டம் ராமவர் மஞ்சிராயில் உள்ள காதலி greeshma வீட்டிற்கு சென்ற 23 வயதான ஷரோன் உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றாக செயலிழந்து அடுத்த 11வது நாளில் உயிரிழந்தார். திட்டமிட்டு காதலனை வீட்டிற்கு வரவழைத்து பூச்சிக்கொல்லி கலந்த ஆயுர்வேத டானிக்கை கொடுத்து கொலை செய்ததாக 22 வயதான greeshma மீது வழக்கு தொடரப்பட்டது. கொலை செய்யப்பட்ட ஷரோன் திருவனந்தபுரம் மாவட்டம் பரசலாவைச் சேர்ந்தவர் என்பதால் இந்த வழக்கு கேரளாவின் நெய்யாற்றின்கரா கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. சுமார் 2 ஆண்டுகால விசாரணையின் முடிவில் கிரீஷ்மாவை குற்றவாளி என அறிவித்த நீதிபதி பஷீர் அவருக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். ஷரோனை கொலை செய்த நாள் முதல் தனக்கே தெரியாமல் greeshma தன்னுடன் ஆதாரங்களை வைத்திருந்ததாக கூறிய நீதிபதி, நேரடி சாட்சிகள் இல்லாத போதும் தடயவியல் ஆதாரங்களுடன் சிறப்பாக காவல்துறை விசாரணை நடத்தியுள்ளதாக பாராட்டுக்களை தெரிவித்தார். மரண தண்டனை தேவையற்றது என்றும் திருந்தி வாழ ஒரு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும் greeshma தரப்பில் வைத்த கோரிக்கையை நிராகரித்த நீதிமன்றம் ஷரோனை மட்டுமல்ல காதலின் உன்னத உணர்வையும் சேர்த்தே அவர் கொலை செய்துள்ளதாக குறிப்பிட்டது. greeshma மீதான காதலுக்கு அடிமையாக இருந்த ஷரோன் 11 நாட்கள் தண்ணீர் கூட குடிக்க முடியாமல் மரணப்படுக்கையில் இருந்தபோதும் தன் காதலியை காட்டிக் கொடுக்கவில்லை என நீதிபதி பஷீர் சுட்டிக்காட்டினார். துரோகத்தை எதிர்கொண்டாலும் மரணப்படுக்கையிலும் கிரீஷ்மாவை சரோன்ராஜ் நேசித்துள்ளதாகவும் அவருக்கு தண்டனை கிடைக்க கூடாது என்று நினைத்ததாகவும் தனது 586 பக்க தீர்ப்பில் தெரிவித்துள்ளார். ஆனால் ஷரோனுக்கு பெரும் துரோகத்தை greeshma இழைத்துள்ளதாக கூறிய நீதிமன்றம் அவருக்கு எதிரான 48 சூழ்நிலை ஆதாரங்களை மேற்கோள் காட்டி அதிகபட்ச தண்டனை தருவதில் எந்த தடையும் இல்லை என்றது. நெருக்கமான உறவில் இருந்து கொண்டே பலமுறை ஷரோனை கொலை செய்ய greeshma முயன்றுள்ளதாகவும் அதற்கு விஷம் கலந்த ஜூஸில் சேலஞ்ச் செய்த சம்பவம் சான்று என்றும் நீதிபதி பஷீர் தெரிவித்தார். மேலும் கொலைக்காக ஒவ்வொரு கட்டமாக காய் நகர்த்தியது கொடூரமான மற்றும் இரக்கமற்ற மனநிலையை காட்டுகிறது என்று அரசு தரப்பு முன்வைத்த வாதத்தை உறுதி செய்தது நீதிமன்றம். உள் உறுப்புகள் செயலிழந்து ஷரோன் இறந்தார் என்ற மருத்துவ அறிக்கை அடிப்படையில் இது திட்டமிட்ட கொலை என்பது உறுதியாவதாகவும் சுட்டிக்காட்டியது. விசாரணையின் போது greeshma கிருமி நாசினி குடித்து தற்கொலைக்கு முயன்றது திசை திருப்பும் தந்திரமாக கூறிய நீதிபதி வயது, கல்வி தகுதிகள், குற்றவியல் வரலாறு இல்லாமை, பெற்றோருக்கு ஒரே மகள் உள்ளிட்ட காரணங்களுக்காக தண்டனையை குறைக்க வேண்டும் என்ற பிரதிவாதியின் வாதத்தை ஏற்க முடியாது என்றார்.
நெருக்கமான புகைப்படங்களை வைத்து ஷரோன் மிரட்டினார் என்ற குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் இல்லை என்ற காவல்துறை விளக்கத்தை ஏற்ற நீதிமன்றம் ஷரோனுக்கு greeshma விஷம் கொடுத்தது எந்தவித தூண்டுதலும் இன்றி நடந்தது என்று விவரித்தது. தீர்ப்பு வாசிக்கும் பொழுது அழத் தொடங்கிய greeshma மரண தண்டனை என அறிவித்ததும் அழுகையை நிறுத்தி மௌனமாகிவிட்டதாக கூறப்படுகிறது.